வணக்கம், நான் suba veerapandian. 1865ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அன்று அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஆப்ரஹாம் லிங்கன் மக்களிடையே உரையாற்றினார். அந்த உரையில் தான் ஆப்பிரிக்க மக்களினுடைய அடிமைத்தனத்தை நீக்கியதோடு அவர்களுக்கு வாக்குரிமையும் கொடுப்பதற்கு தான் முடிவெடுத்திருப்பதாக அறிவித்தார். அதுதான் தன்னுடைய கடைசி உரையாக இருக்கும் என்று அவர் நினைக்கவில்லை. ஆனால் அதுதான் அவருடைய கடைசி உரையாக இருக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் இருந்த ஓர் இளைஞன் விரும்பினான். அவனுடைய பெயர் ஜான் வில்க்ஸ் பூத் என்பது. 27 வயது, அழகான தோற்றம், நாடக நடிகன். அவன் நெஞ்சத்தில் ஊறி கிடந்த அந்த நிற வெறி ஆப்ரஹாம் லிங்கனை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தது. அதே மாதிரி அவன் நினைத்த மாதிரியே ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இரவு ஃபோர்டு திரையரங்கத்தில் லிங்கன் ஒரு நாடகம் பார்த்து கொண்டிருந்த போது அவரை சுட்டுவிட்டு அவன் தப்பிவிட்டான். அவன் எழுதி வைத்திருந்த ஒரு கடிதம் பிறகு கிடைத்தது. தான் ஒரு முட்டாள்தனமான முடிவைத்தான் எடுத்திருக்கிறேன், நண்பர்களோடும் செல்வத்தோடும் நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனாலும் கடவுளின் ஆணை இது என்று நான் கருதுகிறேன், அதை செய்து முடிப்பேன் என்று சொன்னான். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ஒரு புகையிலை கிடங்கில் அவன் பதுங்கி கிடந்தபோது கண்டறியப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டான். சூரசம்ஹாரம் பற்றி கூடுதலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த கதை என்ன என்று பார்க்கலாம். சூரபத்மன் என்னும் அரக்கன் சிவபக்தன். சிவனிடத்தில் போய் தான் 108 யுகங்கள் வாழ வேண்டும் என்றும் பெண்ணின் வயிற்றில் பிறக்காத ஒருவனால் மட்டுமே தான் கொல்லப்பட முடியும் என்றும் வரம் கேட்டான். சிவபெருமான் கொடுத்து விட்டார். ஆணவம் தலைக்கு ஏறி 33 கோடி தேவர்களையும் அவன் சிறையில் அடைத்து விட்டான். 33 கோடி தேவர்களின் வலிமை அவ்வளவுதான் போலிருக்கிறது. பிறகு அவர்கள் சிவனிடம் வரம் கேட்டார்கள். அதை நிறைவேற்றுவதற்காக பெண்ணின் வயிற்றில் பிறக்காத ஒருவன் வேண்டுமே என்று தன் நெற்றி கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை அவர் உருவாக்கினார். அவை சரவண பொய்கையில் 6 மலர்களில் விழுந்து 6 குழந்தைகளாக எழுந்தன. அந்த 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்த்து வடமொழியில் ஸ்கந்தம் செய்து ஒரு குழந்தையை பார்வதி உருவாக்கினாள். ஸ்கந்தம் செய்து உருவாக்கியதால் அந்த குழந்தைக்கு கந்தன் என்று பெயர். அந்த கந்தன் பார்வதி கொடுத்த வேலை வைத்து சூரபத்மனை கொன்றான். சூரபத்மன் ஒரு மரமாக நின்றான். வேல்பட்டு 2 பிளவாக துண்டாக அந்த மரம் விழுந்தது. ஒரு துண்டு மயில், இன்னொன்று சேவலாக மாறி முருகனிடமே வந்து சேர்ந்து விட்டது. ஓ, சூரசம்ஹாரம் இன்னும் நடக்கவே இல்லை போலிருக்கிறது. ஐயா பெரியார், அண்ணல் அம்பேத்கர் ஆகியோர் பிறப்பதற்கு முன்பே 19ஆம் நூற்றாண்டில் மராத்தியத்தில் தோன்றி பல்வேறு சமூக சீர்திருத்தங்களை முன்னெடுத்தவர்கள் மகாத்மா ஜோதிராவ் பூலேயும் அவருடைய துணைவியார் சாவித்ரி பூலேயும். அவர்கள் தீனபந்து என்று ஓர் இதழை நடத்தினார்கள். 1873ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஜோதிராவ் பூலே அவர்கள் வெளியிட்ட அடிமைத்தனம் என்னும் நூலில் அவர் எழுதியிருக்கிற முன்னுரை மிக அழுத்தமானது. இந்திய சமூகத்தை ஆரியர்கள், அதாவது பார்ப்பனர்கள் எப்படி ஆதிக்கம் செய்கிறார்கள் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களினுடைய புராணங்களில் வருகிற பரசுராமன் என்னும் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டால் பரசுராமனின் கொடுஞ்செயல்களோடு ஒப்பிடுகிற போது நீரோவோ அல்லது அலாரிக்கோ அல்லது மாக்கியவல்லியோ கூட அவனுக்கு முன்னால் ஒன்றுமில்லை, சாதாரணமானவர்கள் என்று தோன்றுகிறது. நீரோ மன்னன் ரோமானிய பேரரசன், நாடு எரிந்து கொண்டிருந்த போது ஃபிடில் வாசித்தவன் என்பதை நாம் அறிவோம். அலாரிக் விசிகோத்ஸ் என்கிற ஒரு குறிப்பிட்ட ஜெர்மானிய மக்களினுடைய இன தலைவன், மாக்கியவல்லி இத்தாலியில் பிறந்த ஒரு தத்துவ ஆசிரியன், கொடூரங்களை வழிமொழிந்தவன். இவர்கள் எல்லோரையும் விட பார்ப்பனர்களே கொடூரமானவர்கள் என்கிறார் ஜோதிரா பூலே. ஒரு பெண் பொது வாழ்வில் ஈடுபடுகிற போது எத்தனை கொடுமையான துன்பங்களை சந்திக்க வேண்டி வரும் என்பதற்கு மூவலூர் ராமாமிர்தத்தம்மையார் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்று சொல்லலாம். திருவாரூர் மாவட்டம் பாலூர் என்னும் ஊரில் பிறந்திருந்தாலும் அவர் மூவலூர் என்ற ஊரிலேயே வளர்ந்ததால் மூவலூர் ராமாமிர்தத்தம்மையார் என்று அழைக்கப்பட்டார். காங்கிரஸ் கட்சியிலே பணியாற்றிய அவர் தந்தை பெரியார் அதை விட்டு விலகி வெளியேறும் போது அவரோடு சேர்ந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். தேவதாசி முறையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஊர் ஊராக கூட்டங்கள் போட்டு அவர் பேசினார். அப்படி ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது 4-5 பேர் கையில் அரிவாளோடு மேடையில் ஏறினார்கள். எதற்கென்று யாருக்கும் புரியவில்லை. அவர் ஆடாமல் அசையாமல் மேடையில் நின்றார். அவருடைய நீண்ட கூந்தலை அவர்கள் வெட்டி எறிந்தார்கள். அதற்கு பிறகு அம்மையார் கடைசி வரைக்கும் கூந்தல் வளர்க்கவே இல்லை. ஆனால் கூந்தல் தான் போனதே தவிர அவரை விட்டு கொள்கை போகவில்லை. உறுதியாக இருந்தார். தன் இறுதி மூச்சு வரையில் அந்த கொள்கைக்காக அவர் பணியாற்றினார். 1962 ஜூன் 27 அவர் மறைந்து போனார். அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் போரை நிறுத்துங்கள் என்று ஒரு கவிதையை வெளியிட்டிருந்தார். குழந்தைகள் சொல்வது போல அந்த கவிதை: வான்மழை எங்களை வாழ வைத்தது, குண்டு மழை எங்களை குழிக்குள் புதைக்கிறது, போரை நிறுத்துங்கள், தாயின் மடியில் தூங்க வேண்டும், தாலாட்டு கேட்டு உறங்க வேண்டும் என்று அந்த வரிகள் சொல்கின்றன. ஆனால் யாரும் போரை நிறுத்துவதாக இல்லை. இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, காலகாலமாக இப்படி போர்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. குத்துச்சண்டை வீரர் முகமது அலி ஒரு முறை சொன்னார், Wars of nations are fought to change the maps, but wars of poverty are fought to map change என்று சொன்னார். அதாவது சேஞ்ச் ஆஃப் மேப்ஸ் என்பதற்கும் மேப் சேஞ்ச் என்பதற்கும் ஆங்கிலத்தில் இருக்கிற அழகான வேற்றுமையை பயன்படுத்தி இந்த தொடரை அவர் சொன்னார். நாடுகளுக்கு இடையில் நடக்கிற போர் வரைபடங்களின் எல்லைகளை மாற்றுவதற்காக, அதிகாரத்துக்காக நடக்கிறது. ஆனால் என்ன போர் நடக்க வேண்டும்? நாட்டுக்குள் இருக்கிற மக்களின் நிலையை உயர்த்துவதற்காக, அவர்களின் வாழ்வை மாற்றி அமைப்பதற்காக, அந்த வறுமையிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக போர்கள் நடக்க வேண்டும். அதிகாரத்திற்காக நடக்கும் போர்கள் போதும் என்று அன்று சொன்னார். இன்றும் இவர் சொன்னார் என்று எவர் சொன்னாலும் போர்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
இந்திய தேசிய நீரோட்டத்திலிருந்து தமிழ்நாடு பல நேரங்களில் விலகி நிற்கிறது என்று சிலர் குற்றம் சாட்டுவார்கள். இல்லை, இந்திய தேசிய நீரோட்டத்திற்கே தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது பல நேரங்களில் என்பதை மறுபடியும் இப்போது ஒரு நிகழ்வு மெய்ப்பித்திருக்கிறது. வரும் ஜூலை 5ஆம் தேதி மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய இந்தி எதிர்ப்பு பேரணி நடைபெற இருக்கிறது. சிவசேனாவும் மகாராஷ்டிர நவநிர்மான் சேனாவும், அதாவது பிரிந்து கிடந்த உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் கைகோத்து கொண்டு அந்த பேரணியை நடத்துகிறார்கள். சரத்பவார் அதற்கு ஆதரவாக தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எதற்காக இந்த இந்திய எதிர்ப்பு பேரணி திடீரென்று என்று ஒரு வினா எழலாம். அங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் சார்பில் முதலமைச்சர் பட்னாவிஸ் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை இந்தி கட்டாய பாடம் என்று அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பை எதிர்த்து எங்கள் மராத்தி மொழிதான் இருக்க வேண்டும், தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும், இந்திக்கு இங்கே இடமில்லை என்று சொல்லி அவர்கள் இப்போது ஒரு பெரிய பேரணிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கு இந்தியா முழுவதும் ஆதரவு பெருக வேண்டும். இந்தி எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டின் முழக்கம் அல்ல, அது இந்தியாவின் முழக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடைசி செய்தி. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான் என்னும் பழைய தமிழ் திரைப்பட பாடலை நம்மில் பலரும் கேட்டிருப்போம். இந்த பாடல் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த அழகு நிலா என்னும் படத்தில் மருதகாசி எழுதியிருக்கிற பாடல். இந்த பாட்டின் சில வரிகளை கவனித்து பார்த்தால் நமக்கு ஒரு பெரிய உண்மை விளங்கும். மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான், இருந்தபோதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை என்று அந்த பாட்டு சொல்லும். என்ன தெரியவில்லை? அவனுக்கு எல்லா கலைகளும் கை வந்திருக்கின்றன, ஆனால் மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை என்பார் மருதகாசி. மனிதனாக வாழ்வது என்றால் என்ன? இந்த கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய விடை இருக்கிறது. உண்ணுவது, உறங்குவது, உறவு கொள்வது இவையெல்லாம் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட உண்டு. எனவே அவற்றை தாண்டி நமக்கு கிடைக்கிற செய்திகளை எல்லாம் பகுத்து ஆய்ந்து பார்க்கிற பகுத்தறிவு மனிதனுக்கு உரியது. பறவைகளும் விலங்குகளும் அன்றன்று வாழ்பவை. அடுத்த அடுத்த காலத்திற்கும் திட்டம் வகுத்து வாழ்கிறவன் மனிதன். இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒருவருக்கொருவர் உதவி வாழ்வது என்பதே மனிதனாக வாழ்வது. இதைத்தான் மருதகாசி இப்படி சொல்லியிருப்பார் போலும். மனிதனாக வாழ மனிதர்கள் நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். தாஜ்மஹாலின் அழகை ரசித்து ரசித்து பாடியவர் கவிஞர் ரவீந்திரநாத் டாகூர். அவர் சொல்லுவார், அது வெண் பளிங்கால் எழுதப்பட்ட காதல் கவிதை என்பார். அதே கவிதையில் இன்னொரு வரியில் it is a solitary tear suspended on the cheek of the time என்று எழுதியிருப்பார். அதாவது காலத்தின் கன்னத்தில் ஊசலாடி கொண்டிருக்கும் ஒரு துளி கண்ணீர் என்பார். ஆனால் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற யோகி ஆதித்யநாத் உண்மையாகவே அந்த தாஜ்மஹாலை கண்ணீர் துளியாக ஆக்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வெண் பளிங்கால் எழுதப்பட்ட காதல் காவியம் என்னவாக இருக்கிறது? அங்கே இருக்கிற எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளிலிருந்தும் சிறிய பெரிய தொழிற்சாலைகளிலிருந்தும் வருகிற புகையினால் அந்த வெள்ளை வண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சளாகி மாசடைந்து கொண்டிருக்கிறது. அதனை சுத்தப்படுத்துவதற்கு அந்த உத்தரப்பிரதேச அரசு முன்வரவில்லை. அது மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேச அரசினுடைய சுற்றுலா தலங்களின் பட்டியலிலிருந்து தாஜ்மஹாலை நீக்கிவிட்டார்கள். வாரணாசியை சேர்த்திருக்கிறார்கள். எனவே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு தாஜ்மஹால் அழகான கட்டிடம் அல்ல, அது வரலாற்று சின்னம் அல்ல, அது வெறும் மதத்தின் அடையாளம். 1954ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு 1962 வரையில் அவர்தான் அந்த பொறுப்பில் இருந்தார். அந்த காலகட்டத்திலே தான் தமிழ்நாட்டில் ஏராளமான பள்ளிக்கூடங்களை, குறிப்பாக தொடக்க பள்ளிக்கூடங்களை அவர் திறந்து வைத்தார். அந்த செயலை போற்றித்தான் கல்வி கண் திறந்த காமராசர் என்றும் கல்வி வள்ளல் காமராசர் என்றும் இன்றைக்கும் அழைக்கிறோம். அந்த செயலுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். அதனை காமராஜரே பல முறை சொல்லி இருக்கிறார். ஆனந்த விகடன் ஏடு அது குறித்து எழுதியிருக்கிறது. அண்மையில் ஒரு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர்களில் ஒருவரான லட்சுமணன் அந்த ஆனந்த விகடன் தலைப்போடு எடுத்துச் சொல்லி விளக்கினார். காரியம் காமராஜர், காரணம் பெரியார் என்பது ஆனந்த விகடன் இட்ட தலைப்பு. இது ஆனந்த விகடனின் தலைப்பு என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்பது பெரியாரின் விருப்பம். அதை நான் நிறைவேற்றினேன் என்று காமராஜரே சொல்லியிருக்கிறார். எனவே காரியம் செய்தவரை போற்றுகிறோம் என்றால் அதற்கு காரணமாக இருந்தவரை இன்னும் கூடுதலாக போற்ற வேண்டாமா? பெரியாரை மறைத்து விடலாம் என்று நினைக்கிறவர்களுக்கு ஒரு செய்தி: பஞ்சை போட்டு எவராலும் நெருப்பை மறைத்து விட முடியாது. கடவுள் என்பது வெறும் மனிதனின் கற்பனை. அது மனிதனினுடைய உள்ளார்ந்த எண்ணங்களின் புறத்தோற்றம், வெளிப்பாடு, அவ்வளவுதான் என்று இன்றைக்கு நாம் பேசிவிட முடியும். ஆனால் ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி ஒருவர் பேச முடியுமா? பேசியிருக்கிறார். தி எசன்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்னும் தன் நூலில் எழுதியும் இருக்கிறார். அவருடைய பெயர் லுத்விக் ஃபயர்பாக் என்பது. அவர் முதலில் ஜெர்மானியர்களின் டொச்சு மொழியில் எழுதிய அந்த புத்தகத்தை ஜார்ஜ் எலியட் என்பவர் 1841 வெளியிட்டார். அந்த புத்தகம்தான் பிற்காலத்தில் கார்ல் மார்க்ஸ், எங்கெல்ஸ் போன்றவர்களுக்கும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஃபயர்பாக் குறித்து மார்க்ஸ் விமர்சனம் செய்திருக்கிறார். ஆனாலும் ஃபயர்பாக்கினுடைய தாக்கம் தனக்குள் இருந்ததை, ஹெகலிடமிருந்து தான் விடுபடுவதற்கு ஃபயர்பாக் காரணமாக இருந்ததை அவர் குறிக்கிறார். ஃபயர்பாக் அப்படி என்ன எழுதினார்? The God is nothing else than human. He is the outward projection of a human's inward nature என்று எழுதினார். 1841 இப்படி ஒரு சிந்தனையை விதைப்பதற்கு ஒரு தனி துணிவு தேவைப்படும்.